ஏழு நாட்களாக பேச்சு மூச்சில்லை. கண்கள் மூடியபடியே அசைவற்று கிடந்தார் சோமுப்பிள்ளை. சாப்பாடு இறங்கவில்லை. பிறகு தண்ணீர் கூட இறங்கவில்லை. வேளா வேளைக்கு பலவந்தமாக ஆரஞ்சு நீரும் குளுக்கோஸும் கொடுத்தார்கள். அன்றிரவு அதை கூட உட்கொள்ள முடியாமல் வாந்தி எடுத்து விட்டார். டாக்டர் கொஞ்சம் குளுக்கோஸ் இன்ஜெக்ஷன் செய்துவிட்டு சென்றார். யாரும் என்ன எப்படி என்று கேட்கவில்லை. வீட்டிலிருந்து போன் கால் பறந்த வண்ணமிருந்தன. ஒவ்வொருவராக மூட்டை முடிச்சுகளோடு வந்திறங்கினர். இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு அமைதி நிலவியிருந்த வீட்டில் படிப்படியாக இரைச்சல் வளர்ந்தது. சோமுப்பிள்ளை கட்டிலில் கிடந்தார். அவரது நெஞ்சு வேகமாக எழும்பி தாழ்ந்தது. உடலில் வேறு அசைவு இல்லை. கட்டிலின் அருகே ஒரு நாற்காலியில் அவரது கடைசி புதல்வன் கணபதி அப்பாவை கவனித்து கொண்டும் புத்தகம் ஒன்றை வாசித்து கொண்டும் இருந்தான். அப்பா அவ்வப்போது முணங்குவார். என்னப்பா வேணும் என்று கேட்டுவிட்டு பதிலுக்கு காத்திருப்பான். பதில் ஒன்றும் கிடைக்காது. மீண்டும் புத்தகத்தில் கவனத்தை செலுத்துவான். உத்திரத்திலிருந்து தொங்கிக் கொண்டிருந்த விளக்கு அழுது புகைந்து எரிந்து கொண்டிருந்தது. அடுக்களையில் ஒரே அமர்க்களம். சாப்பிட்டு முடித்தவர்கள், சாப்பிட உட்கார்ந்தவர்கள், சாப்பிட்டு கொண்டிருந்தவர்கள் அனைவருமாகச் சேர்ந்து இரைந்து கொண்டிருந்தார்கள். தனக்கு உதவிக்கு வர எத்தனித்த தனது முதல் மருமகப் பெண்ணை பலவந்தமாக உட்கார வைத்துவிட்டு பார்வதி அம்மாள் பரிமாறுவதில் முனைந்திருந்தாள். ஒவ்வொரு இலையையும் கவனித்து அவரவர்களுக்கு வேண்டியதை வழக்கம் போல் அள்ளி அள்ளி போட்டாள். ஏன் இப்படி இலையில வந்து கொட்டுற, கேட்டுட்டு போடக்கூடாதா என்று கடிந்து கொண்டான் மூன்றாவது மகன் முத்து. அவனுக்கு அப்படி கேட்க உரிமையுண்டு. முன்சீப்பு கோர்ட்டிலே பாடுபட்டு அவன் சம்பாதிக்கும் பணமும் சேர்த்துதான் வீட்டு வருமானம். அவனுக்கு கல்யாணமாகவில்லை. அது அவனுக்கு பெருங்குறை. அத்தை மகள் அவனுக்கு காத்திருந்தாள். ஆனால் அவன் அத்தை மகளை கட்டுவதில் அப்பாவுக்கு இஷ்டமில்லை. அத்தை குடும்பம் மிகவும் எளிய குடும்பம். வேறு எங்காவது நாலு காசு கிடைக்கும் இடத்தில் முத்துவுக்கு முடித்து வைக்க வேண்டும் என்பது அப்பாவின் விருப்பம். அப்படித்தான் மீனாவின் கல்யாணத்திற்கு பணம் பார்க்க முடியும். இந்த ஏற்பாட்டில் முத்துவுக்கு இஷ்டமில்லை. அவனை வைத்து அவன் அப்பா ஏன் சம்பாதிக்க வேண்டும்? பார்வதி அம்மாளுக்குள் முத்துவின் எரிச்சலின் மூல காரணம் தெரியும். அவன் எவ்வளவு கோபப்பட்டு பேசினாலும் அவள் பதில் பேச மாட்டாள். பார்வதி அம்மாளின் மௌனம் முத்துவுக்கு ஆத்திரத்தை அதிகமூட்டியது. இந்த நாதியற்ற வீட்டிலே எல்லாமே இப்படித்தான். சிக்கனம் என்பது மருந்துக்கு கூட கிடையாது என்று தொடர்ந்தான். சர்தாண்டா, பெரிய மனுஷன் வாயை மூடிக்கிட்டு சாப்பிடு என்று அதட்டினான் மூத்தவன் சங்கரன். ஆமாம், உனக்கென்ன இந்த வீட்டை பற்றி கவலை? உம்பாடு ஆயிடுச்சு. இன்னைக்கு அப்பா சாக கிடக்கவும் தானே இந்த புறம் தலை காட்டியிருக்க. இல்லாட்டி எங்கே தொத்திக்கிடுவாங்களோன்னு ஒதுங்கி இருக்க மாட்ட என்று முத்து ரோசத்தோடு பேசினான்.
என்னடா வாய் ரொம்ப நீளுது? யாரடா ஒட்டாம ஒதுங்கி இருந்தது? நான் பணம் அனுப்பாம தான் நீ படிச்சு கிழிச்சியாக்கும். எட்டாவதிலே நாலு தரம், ஒன்பதாவதிலே மூணு தரம்னு. ஆமாம், நான் மக்குதான். உன்னை போல் முதல் தரத்திலே பாஸ் பண்ணவும் இல்லை, காலேஜில் படிக்கிறேன்னு அப்பா கிட்ட ஆயிரம் ஆயிரமா கேட்டு வதைக்கவும் இல்லை. மூத்தண்ணனுக்கு செலவழிச்சதுல பாதி செலவு செய்திருந்தாலும் நான் பன்னெண்டாவது பாஸ் செய்து முடித்திருப்பேன். அப்பாவுக்கு அக்கறையெல்லாம் மகன்க பேர்ல தானே. பிள்ளைங்களுக்கு என்ன செய்தாரு என்று தனது அங்கலாய்ப்பை ஆரம்பித்தாள் மீனா. ஆமாம் ஆமாம், பிள்ளைங்க கிட்ட அக்கறை இல்லாம தான் ஒவ்வொருத்திக்கும் அஞ்சு லட்சம் செலவழிச்சு இரண்டு பெண்களுக்கும் கல்யாணம் செய்து கொடுத்தாராக்கும் என்று முதல் முறையாக பேசினான் இரண்டாவது மகன் நடராசன். யாருக்கு ஐந்து லட்சம் செலவழிச்சது என்று சீறி எழுந்தாள் குழந்தைக்கு பால் கொடுத்து கொண்டிருந்த பங்கஜம். தலைப்பிள்ளை தலைப்பிள்ளைன்னு தலையில வச்சு கூத்தாடி லட்சுமிக்குத்தானே விழுந்து விழுந்து செய்தார். பணக்கார இடத்திலே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு இன்னைக்கு இந்த வீட்டுப்புறம் காலெடுத்து வைக்கிறது அவளுக்கு ஏளனமாக தெரியுது. மூணு தடவை ஃபோன் பண்ணியாச்சு, இடிச்சு வச்ச புலி மாதிரி உட்கார்ந்துக்கிட்டு ஊரை விட்டு கிளம்புவேனா என்கிறா பாரு என்று தனக்கும் அக்காளுக்கும் உள்ள பண்பாட்டு வேற்றுமையை உதிர்த்தாள் பங்கஜம். என்னமோ பேசிக்கிட்டு இருக்கும் போது எங்கேயோ போறியே, லட்சுமிக்கு செஞ்சாரு செஞ்சாருன்னா உனக்கு மட்டும் அப்பா செய்யலையா என்ன என்று ஆரம்பித்தான் நடராசன். ஆமாம் செஞ்சாரு, ஒரு முரடன் கையில என்னை பிடிச்சு கொடுத்துட்டாருல என்று அழாத குறையாக பதிலளித்தாள் பங்கஜம். உனக்கு கெட்டிக்காரத்தனமில்லை, அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? உன் மாப்பிள்ளை கொஞ்சம் நாகரிக பேர்வழி, அவருக்கு ஒத்தாப்பல நடக்காம நீ எடுத்ததுக்கெல்லாம் சிடுசிடுன்னு பேசுறது இல்ல கண்ணை கசக்கிக்கிட்டு அலறது என்றிருந்தா அதுக்காக மாப்பிள்ளையை முரடன்னா சொல்றது என்று விவரித்தான் சங்கரன். எங்க அப்பா என்னை படிக்க வைக்காம பட்டிக்காடா ஆக்கிட்டாரு, பிறகு எதுக்கு நாகரிக குடும்பத்துல கட்டி கொடுக்கணுமோ என்று சாகசம் புரிய ஆரம்பித்தாள் பங்கஜம். யார் நடுத்தெருவிலே நிற்க போறா, கிறுக்கு மாதிரி பேசாதே என்று கண்டித்தான் நடராசன். ஆமாம், வேலை வெட்டி பார்க்காம அரசியல் அது இதுன்னு ஊர் சுத்திக்கிட்டு இருந்தா தம்பி தங்கை நடுத்தெருவிலே நிற்காம தான் இருப்பாங்க என்று நடராசனை தாக்கினான் முத்து. சர்தாண்டா நிறுத்து போ, பெரிய வேலை பார்த்துட்ட நீ என்று சுருக்கமாக தற்காத்து கொண்டான் நடராசன். உனக்கு அதுக்கும் வழி இல்லையே என்று நிமிர்ந்து பேசினான் முத்து. அவனை சொல்லி குற்றமில்லை, எல்லாம் அப்பா கொடுத்த செல்லம். குழந்தை குட்டிகளை கட்டுப்பாட வளர்த்தால்தானே என்ற குற்றத்தையெல்லாம் வேறு பக்கம் திருப்பிவிட்டான் சங்கரன். ஆமாம், கொஞ்சமாவது முன் யோசனை நிதானம் கிடையாது. கையிலே நாலு காசு கிடைச்சா குதியாய் குதிக்கிறது, இல்லாட்டி வெக்கமானமில்லாம அங்கேயும் இங்கேயும் கடனை வாங்கிறது என்று கூறி அண்ணனை ஆமோதித்தாள் மீனா.
சாப்பாடு முடிந்தது. பார்வதியம்மாள் அவரவர்களுக்கு படுக்கை தலையணை எடுத்து கொடுத்து படுக்கும் இடமும் காட்டிக் கொடுத்தாள். மகன் வயிற்றுப் பேரனுக்கும் மகள் வயிற்றுப் பேத்திக்கும் தொட்டில் கட்டினாள். மருமகப் பெண் பிரயாண அசதியை பற்றி பேச அவளை படுக்கச் செல்ல உத்தரவிட்டாள். பங்கஜம் மட்டும் ஆரம்பிக்கும் முன் அடுக்களையில் உட்கார்ந்து கொண்டே தன் மாப்பிள்ளையின் கொடுமைகளையெல்லாம் விவரித்து கொண்டிருக்க பார்வதியம்மாள் பாத்திர பண்டங்களை கழுவி அடுக்களையை சுத்தம் செய்தாள். வேலை முடிய மணி ஒன்றாயிற்று. பிறகு கணவன் படுத்திருந்த கட்டிலின் அருகே வந்தாள். நாற்காலியில் படுத்துறங்கிவிட்ட கணபதியை எழுப்பி படுக்கைக்கு அனுப்பிவிட்டு நாற்காலியில் அமர்ந்து கொண்டாள். காலை மணி ஐந்து இருக்கும். சோமுப்பிள்ளை லேசாக கண்களை திறந்தார். கொஞ்சம் குளுக்கோஸ் சாப்பிட்றீங்களா என்று கேட்டாள் பார்வதி. சோமுப்பிள்ளைக்கு பதிலளிக்க ஆசை. கஷ்டப்பட்டு கண்களை மூடி திறந்தார். உதடுகள் லேசாக அசைந்தன. ஏதோ சொல்ல முயல்கிறார் என்று புரிந்து கொண்டாள் பார்வதி. சோமு பிள்ளையின் வாயிலிருந்து வார்த்தைகள் உளறிக் கிளம்பின. அவரது கண்களில் தோன்றிய கணநேர பிரகாசம் பார்வதிக்கு நம்பிக்கை கொடுத்தது. என்ன என்ன என்று கேட்டுக்கொண்டே முகத்தை கணவனின் முகத்தருகே கொண்டு சென்றாள். எல்லாம் நேத்து நடந்த மாதிரி இருக்கு. சந்தன கலர் சேலையும் கருப்பு ரவிக்கையும் தலை நிறைய பூவுமா மகாலட்சுமி மாதிரி என் வீட்டுக்கு வந்த. நீ வராட்டி நான் இவ்வளவு காலம் இருந்திருக்கவே மாட்டேன். எல்லாம் கனவு போல போயிருச்சு. உனக்கு நான் ஒண்ணுமே செய்யல. இன்னைக்கும் நிராதரவா நிறுத்திட்டு என்று அலங்கோலமாய் வார்த்தைகள் வெளிவந்தன. கண்டபடி ஒன்னும் பேசாதீங்க, எனக்குத்தான் நீங்க எல்லாம் செய்தீங்க என்று பார்வதி கண்களில் நீர் பொங்க துக்கம் நெஞ்சை அடைக்க அவருக்கு ஆறுதல் கூறினாள். சோமுப்பிள்ளை மேலும் பேசினார். அவரது வார்த்தைகள் பார்வதிக்கு புரியவில்லை. இறுதியில் பெரிய ஏப்பம் போல் அவரது வாயிலிருந்து தொனி மட்டும் கேட்டது. ஐயோ, என்னமோ போலிருக்கே என்று அலறினாள் பார்வதி. திமு திமுவென்று எல்லோரும் ஓடி வந்து கட்டிலை சூழ்ந்து கொண்டனர். சோமபிள்ளையின் கழுத்து ஒடிந்து விழுவது போல ஒரு புறமாகச் சாய்ந்தது. ஏழு பிள்ளைகளை பெற்று வளர்த்து அனைவரையும் படிக்க வைத்து நான்கு பேருக்கு திருமணமும் செய்து வைத்திருக்கிறார் சோமுப்பிள்ளை. ஆனால் அப்பா என்ன செய்தார் என்று கேள்வி கேட்கிறார்கள். ஆனால் தன் மனைவிக்கு என்று எதுவும் செய்யாமலே போய்விட்டோமே. இன்னும் எஞ்சியிருக்கும் காலத்தை அவள் எப்படி கழிப்பாள்? அவளுக்கென எந்த சேமிப்பையும் நான் வைக்கவில்லையே. பிள்ளைகள் அவளை பார்த்து கொள்வார்களோ இல்லையோ, அவளுக்கென எதுவும் செய்யவில்லை என்ற தீராக்குறையுடன் கண்ணை மூடினார் சோமுப்பிள்ளை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.